ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து எட்டாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். திருவரங்க பெரிய கோவிலின் பெருமையை சொல்லுகின்ற பாசுரங்கள். பாசுரம் எப்படி இருக்கு? கொழுப்புடைய செழுங்குருந்தி கொழித்திழுந்து குமிழ்த்து எரிய பிழக்குடைய அசுரர்களை பிணம் படுத்த பெருமனூர் தழுப்பரிய சந்தனங்கள் தடவரைவாய் ஈர்த்து கொண்டு தெழிப்புடைய காவிரி வந்து அடிதொடு சீர் அரங்கமே. கொழுப்புடைய செழுங்குருந்தி செழுங்குருதி கொழித்திழுந்து குமிழ்த்து எரிய பிழக்குடைய அசுரர்களை பிணம் படுத்த பெருமனூர் தழுப்பரிய சந்தனங்கள் தடவரைவாய் ஈர்த்து கொண்டு தெழிப்புடைய காவிரி வந்து அடிதொடு சீர் அரங்கமே. கொழுப்புடைய செழுங்குருதி கொழுத்திழுந்து குமிழ்த்து எரிய பிழக்குடைய அசுரர்களை பிணம்படுத்த பெருமனூர். எல்லாத்தையும் மொத்தமாக சொன்னேன் என்ன, பிழக்குடைய அசுரர்கள், அவன் ரொம்ப தப்பு பண்ணுற, பிழைகள் அதிகம் செய்கின்ற அசுரர்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. அவளை வந்து பிணம்படுத்த அவர்களை கண்ணன் அழிக்கிறான். அவர்களுக்கு ஏதோ ஆயுதங்களை பயன்படுத்தி அவர்கள் மேலே சக்கராயுதத்தை பயன்படுத்தினான், வில்லை பயன்படுத்தினான். அவர்களை அவர்களுடைய உயிரை எடுப்பதற்காக செய்கிற காரியம். அப்படி செய்கிற போது என்ன ஆகுது? பிணம்படுத்த அவர்களை அழிக்கும் சமயத்தில் அர்த்தம் பண்ணிக்கோங்க. கொழுப்புடைய செழுங்குருதி, செழுங்குருதி குருதி ரத்தம், அது கொழுப்புடைய செழு செழுகுரு செழுங்குருதி. கொழுப்புன்னா ஃபிசிக்கல் அர்த்தமாக கொலஸ்ட்ரால் ஜாஸ்தி, ரொம்ப கொழுப்பு ஜாஸ்தி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்காமல் அகங்காரம் என்கிற கொழுப்பு இருக்கிற அவருடைய ரத்தம் கொழுத்திழுந்து அவ அவள் உடம்புல பலசாலிகள், அதனால் ரத்தம் ஜாஸ்தி அவளுக்கு. அந்த கொழித்து கொதித்தெழுந்து ரத்தம் ஒரு காயம்பட்டவொடனே உள்ளேருந்து அப்படியே மேலே வேகமாக வருது. கொழுத்தெழுந்து குமிழ்த்து எரிய உடம்புல இருக்கிற ரத்தமெல்லாம் அப்படி பீறிட்டு கொண்டு வரும்படியாக பிணம்படுத்த பெருமானூர், பிணம்படுத்த இவ்வாறெல்லாம் நிகழும்படியாக செய்த பெருமானூர். உங்களை அர்த்தம் வர்றதுன்னு நினைக்கிறேன். அதாவது அசுரர்களை பெருமான் அழிக்கிறான். அப்போ சில ஆயுதங்களை பயன்படுத்துகிறான். அவர்களுக்கு காயம் ஏற்படுகிறது. அந்த காயத்தின் போது அவர்களுடைய ரத்தம் பீறிட்டு கொண்டு வருகிறது. இதைத்தான் இப்படி எழுதியிருக்கார் இந்த ரெண்டு லைனில். பாசுரம் படித்தா அப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இதில் கொழுப்பு அப்படிங்கிறது சாதாரண இப்போ இப்போ இருக்கிற மெடிக்கல் சயின்ஸில் இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் மாதிரி கொழுப்பு கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லாமல் அகங்காரம் என்கிற கொழுப்பு அதிகம் இருக்கிற ரத்தம் அது அதிக அளவில் இருக்குது. அதனால் கொழித்திழுந்து குமிழ்த்தேறிய அப்படின்லாம் வார்த்தையெல்லாம் போட்டிருக்கார். ரொம்ப பிரவாகமாக வடிகிறது அப்படின்னு. ஸோ அந்த லைனை படித்தா இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். கொழுப்புடைய செழுங்குருதி கொழித்தெழுந்து குமிழ்த்தெறிய பிழக்குடைய அசுரர்களை பிணம் படுத்த பெருமானும். சாரி, பிழக்குடைய அப்படின்னு அர்த்தம் சொல்லியிருக்கேன் நான், பிழைகளை செய்கின்ற. இப்போ ஸ்ரீரங்கத்தை பற்றி சொல்கிறேன். தழுப்பரிய சந்தனங்கள் தடவரை வாயிர்த்து கொண்டு, சந்தனங்கள் சந்தனக்கட்டைகள் மலையிலேருந்து அடிச்சுன்னு வருதான் காவிரி. அதில் சந்தனங்கள் தடவரை வாயிர்த்து கொண்டு, நம்ம தடவரைன்னா புரியுது, மலை மலைச்சாலையிலிருந்து சந்தனங்களை அடித்து கொண்டு வருகிறது காவிரி. அது என்ன தழுப்பரிய? தழுப்பரியன்னா இந்த மாதிரி அடிச்சுண்டு காவிரி அடிச்சுன்னு வர்றதுனால அந்த சந்தனக்கட்டையில் அங்கங்கே மோதி இடித்து இடித்து அதில் தழுப்பு அரிய அப்படியே பளபளன்னு இருக்குது. மேடு பள்ளம் இல்லாமல் எல்லாம் ஒரு ஸ்மூத்தாக பாலிஷ் பண்ண மாதிரி இருக்குங்கிறத தான் தழுப்பரிய சந்தனங்கள் அப்படி. புரிஞ்சு நன்றாக என்ன சொல்கிறது, ஸ்மூத்தாக இருக்கிற சர்ஃபஸை உடைய சந்தனக்கட்டைகள் அப்படி வழுவழுப்பாக இருக்கிற வழுவழுப்பாக இருக்கிற சந்தனக்கட்டைகள்ங்கிறத தழுப்பரிய சந்தனங்கள் தடவரை வாய் ஈர்த்து கொண்டு ஆயிட்டான். தெழுப்பரிய கா தெழுப்புடைய காவிரி. தெழிப்பு அப்படின்னா ஆரவாரம், தெழிப்புன்னா ஆரவாரம், ஆரவாரம் சத்தத்தோட பிரவாகமாக செழிப்புடைய காவிரி வந்து அடிதொடி சீரங்கமே. பெருமானுடைய திருவடிகளை தொடு சீர் அரங்கம், அவருடைய பெருமானுடைய திருவடிகளை வருடிக்கொண்டு காவிரி ஆறு பாய்கிறது. அப்படிப்பட்ட ஸ்ரீரங்கம்தான் அந்த கொழுப்புடைய செழுங்குருதி கொழுத்திழந்து குமிழ்த்தெறிய பிழக்குடைய அசுரர்களை பிணம்படுத்த பெருமானுடைய ஊர் அப்படிங்கிறார். பாசுரம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். கொழுப்புடைய செழுங்குருதி கொழித்து இழுந்து குமிழ்த்து எரிய பிழக்குடைய அசுரர்களை பிணம்படுத்த பெருமானூர் தழுப்பரிய சந்தனங்கள் தடவரை வாயிர்த்து கொண்டு செழுப்புடைய காவிரி வந்து அடிதொடு சீர் அரங்கமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.